ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சண்டே வந்து வெஜ் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்ன காய் இருக்கோ அதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இன்லாஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க, அதனால் பூண்டு இல்லாமல் பண்ணிவிட்டு அப்புறம் கடைசியாக பூண்டு போடலான் இருக்கேன். மசாலா ஐட்டம்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன் வரிசையாக. அதோட கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, நெய், எண்ணெய். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் நெய்யும் விட்டு மசாலா ஐட்டம்லாம் தாளிச்சிக்கணும். இஞ்சி பச்சை மிளகாவையும் அதோட தே சேர்த்து நல்லா தாளித்து கொட்டிட்டு நல்லா வதங்கின அப்புறம் காய்கறி எல்லாமும் சேர்க்கலாம். வெங்காயம் தக்காளி மொதல் வதக்கும் போதே உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். ரெண்டு வதக்கு வதக்கிட்டு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற காய்கறிகள் எல்லாமும் சேர்த்து வதக்கி எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் அதை வதங்கி வேக விடுங்க. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலையும் சேர்த்துட்டு மிளகாய் பொடியும் கரம் மசாலாவும் சேர்க்குறேன். மிளகாய் பொடி வந்து பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு எவ்வளோ அரிசியோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விடுங்க. தண்ணி நல்லா கொதித்த உடனே களைஞ்ச அரிசி அதில் போட்டு நல்லா ஒரு அரை வேக்காடு வரையும் வேக வச்சுட்டு அப்புறம் குக்கரை மூடி தம்மில் வச்சுருங்க, சிம்மில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வெந்திருக்கும். வெஜ் ரைஸு சூப்பராக சுவையாக சூடாக ரெடி ஆகிடும். ரைத்தாக்கு பச்சை வெங்காயம் போட்டால் பிடிக்காது இன்லாஸ்க்கெலாம். அதனால் வதக்கி வெங்காயம் தயிர் ரெடி பண்ணிவிட்டு அதே பாண்டியில் சின்ன வெங்காயமும் பூண்டும் வதக்கி நமக்காக எடுத்துக்கலாம். அவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு பாக்கி உள்ள வெஜ் ரைஸில் இந்த பூண்டு வெங்காயத்தை கலந்துட்டோம்னு சொன்னால் பூண்டு பிடிச்சவங்களுக்கு பூண்டு போட்ட வெஜ் ரைஸ் கிடச்சிரும். இல்லாதவங்களுக்கு அது பூண்டு இல்லாததையும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லீவு நாளில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி செஞ்சு சிறப்பாக சாப்பிடுங்க. நீங்களும் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.